ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெண்களாகிய நம்ம வந்து வீட்டில் வந்து நம்மளுக்கு இருக்க டைமில் என்னென்ன வேலை செஞ்சு அதை ஏர்ன் பண்ணி அதை வந்து தங்கமாக வந்து மாற்ற போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் வந்து என்ன என்னோட என்ன என் என்னோடய ஹெல்த் வைஸும் சரி, அதுக்கப்புறமா எனக்கு கிடைச்ச பார்ட் டைமில் ஸோ அதை யூஸ்ஃபுல்லாக நான் எப்படி வந்து மணியாக வந்து மாற்றுறேன்றதை இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். ஸோ உங்களுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த டைம் லெஷராக கிடைக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே வந்து ஸ்டாமினா இருக்கும். ஸோ மேரேஜ் ஆகி கொஞ்சம் நாளில் வந்து ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ பிறந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வேலைக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சப்போஸ் உங்களுக்கு பார்ட் டைமில் எனக்கு வேலை செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீட்லேயே வந்து வேலை செய்யலாம். ஸோ நான் வந்து எந்த மாதிரி வந்து வேலை செஞ்சேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து கிராஜுவேஷன் வந்து முடிச்சிருக்கேன். ஸோ அதனால் வந்து எனக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து ஸ்டிச்சிங்லேயோ இல்லை வந்து ஃபுட்லேயோ அந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ எனக்கு வந்து சொல்லித்தரணும் யாருக்குன்னா வந்து டீச்சிங் சைடில் வந்து எனக்கு ரொம்ப வந்து ஆர்வம் இருந்தது. ஸோ ஏன்னா சைமல்டேனியஸாக என் குழந்தைங்களுக்கும் நான் டியூஷன் அனுப்பாமல் நான் வீட்லேயே வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பசங்களாம் வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்கள எப்படியாச்சும் நம்ம மேலே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு டியூஷன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைங்க, மூணு மணி நேரம் கூட எடுப்பேன். ஒரு நாளைக்கு டியூஷன் மூணுலேருந்து நாலு மணி நேரம் கூட எடுப்பேன். ஸோ அது எப்படின்னா அவங்கள படிக்க வச்சு எழுத வச்சு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த குழந்தைங்கள வந்து ஸோ ஆவரேஜாக இருந்தால் கூட ஓரளவுக்கு அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரியணும் அப்படின்றதுனால ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை தான் வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ நம்மக்கிட்ட டியூஷன் படிச்சிருக்காங்க, கை நீட்டி பைசா வாங்குகிறோம், யாரும் வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது, வேர்த்தபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஐம்பது பசங்க வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ அப்போயே நான் வந்து two thousand twelve two thousand தேர்ட்டீனில் வந்து சொல்கிறேன். அப்போ எனக்கு ரெண்டு பேபிஸ் வந்து இருந்தாங்க. ஸோ அந்த டைம்லேயே வந்து எனக்கு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் வந்து ஒரு பார்ஷியலான ஒரு அமௌண்ட் வந்து நல்லாவே வந்து கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் போல் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு சில சேஞ்சஸ்லாம் வந்தது, அதனால் வந்து போக முடியல. ஹெல்த்தும் வந்து சப்போர்ட் பண்ணலைன்றதுனால அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து அபாகஸில் வந்து ட்ரைனிங் எடுத்தேன். சரிங்களா? ட்ரைனிங் எடுத்து அங்கே வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருப்பேன். அங்கே வந்து நைன் தௌசண்ட் வந்து சேல்ரி வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து அம்மாவும் வந்து சப்போர்ட் பண்ண முடியல, மாமியாரும் வந்து சப்போர்ட் பண்ண முடியல. இதெல்லாம் வந்து அம்மாவும் மாமியாரும் வந்து சப்போர்ட் பண்ணாமே நான் வீட்டிலேருந்து பண்ணிக்கிட்டது. ஸோ அபாக்கஸ் வந்து வேலைக்கு போனது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தைங்களும் நானே வந்து கையில் மேனேஜ் பண்ணிக்கிட்டு எப்படியோ பிக்கப் ட்ராப் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மாதம் போயிட்டு இருந்தேன். அப்போ ரெண்டு பேருமே வந்து கேட்ட கேட்டிருந்தேன் யாருன்னா வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெண்டு பேருமே முடியலன்றதுனால அந்த வேலையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து இட்லி வந்து இட்லி மாவு அரைச்சி கொடுப்போம் இல்லையா, ஸோ அந்த வேலையும் வந்து பார்த்துருந்தேன். அது வந்து எனக்கு சரியாக வந்து தெரியல. ஸோ என்ன ரேஷியோ எப்படி எவ்வளோ ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அரைக்கும் போது அது ரேஷியோ வந்து எனக்கு வந்து தெரியாமல் போச்சு. அதுக்கப்புறமா வந்து மாவும் வந்து சரியாக புளிக்கல. ஸோ பச்சை மாவு வேணும், புளிச்ச மாவு வேணும், அது வந்து சரியாக வந்து போகலை. ஸோ ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்ததுனால ஸோ அதையும் வந்து விட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வந்து ப்ராப்பர் சென்னைக்கு வந்து மூவ் ஆகுறப்ப அது எனக்கு வந்து ஸ்டிச்சிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ வேறு எதனா வந்து ப்ராடக்ட் மாதிரி வாங்கி ரீசேல் பண்ணலான்னு பார்த்தா நிறைய காம்படிஷன். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து அடி வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதையும் வந்து அதுக்குள்ளே வந்து போகலை. அது இல்லாமல் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சப்ப ஸோ எனக்கு வந்து டீச்சிங் ப்ரொஃபைலில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு சேனல் வந்து ஆரம்பித்தேன். ஸோ யூடியூப்பில் சேனல் ஆரம்பித்து அது வந்து மானிட்டைசேஷன் ஆகிறதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஒரு ஒன்னே கால் வருஷம் கிட்ட பக்கம் ஆயிடுச்சு. ஸோ அதுலேயும் வந்து இன்கம் வந்து டாலர் வைஸ் வந்து வந்துகிட்டே இருந்தது. சரி ஓகே, நம்மளுக்கு வந்து பார்ட் டைமாக தான் செய்ய முடியும் வேலை. சரி ஏதோ ஒரு இனிஷியல் அமௌண்ட் வருது, ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸோ சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸோ ஒரு பார்ஷியலாக ஒரு அமௌண்ட் வந்து வந்துருந்தது. சரி ஓகே, எனக்கும் ஹெல்த் வந்து சப்போர்ட் பண்ண முடியல இல்லையா. ஸோ பசங்களுக்கு வீட்டில் வந்து சொல்லி கொடுத்துட்டு அந்த வேலையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து எனக்கு வேறு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய பேர் வந்து சேவிங்ஸு, கோல்டு இப்படி அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி எனக்கு ஒரு சேனல் இருக்குது, அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு இன்னொரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்னொரு சேனலும் வந்து ஓப்பன் பண்ணேன். இதில் வந்து ஹானஸ்ட்டாக வந்து சொல்லப்போனால் இதுலேயும் வந்து எனக்கு வீடியோஸ் கொடுக்க கொடுக்க தான் வந்து பைசா வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி, அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு சேனலும் வந்து சேர்த்து நூறு டாலர் வந்துச்சுன்னா கூட எனக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா டிடெக்ஷன்லாம் போய் ஒரு அமௌண்ட்டு தான் வந்து வருது. சரி ஓகே, வீட்டிலேருந்து பண்ணுறதுக்கு இதுவே வந்து ஓகே. அதை வந்து ஏன் என்னால் வந்து சேவ் பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கேன். ஸோ என்னோடய இன்கம் வந்து என்ன, மெயினான இன்கம் என்ன இருக்குது, பார்ஷியல் இன்கம் என்ன இருக்குது, அதுக்கப்புறமா வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், அந்த மாதிரியான வந்து ஒரு சில வந்து விஷயங்கள் வந்து போயிட்டுருக்குது. ஸோ இப்படியெல்லாம் வந்து போயிட்டுருந்தா தான் நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து கோல்டு பக்கம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான ஹஸ்பண்ட் கொடுக்குற காசும் வந்து வீட்டு செலவில் வந்து எடுத்து மிச்சம் பிடிச்சி உண்டியல் சேமிப்பு மாதிரி பண்ணி அதுக்கப்புறமா வந்து அதை வந்து போயிட்டு காயின் வந்து வாங்குவேன். ஸோ ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் வந்து எதுவுமே வந்து பண்ண மாட்டேன். ஸோ ரொம்ப ஜென்யூனாக வந்து இது ப அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரிலாம் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கோல்டு வேணாம் இது மாதிரி எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறதுனால நானே வந்து கொஞ்சம் தெரியாமல் வந்து எடுத்து வச்சு வாங்குறது உண்டு.